அடுத்து மரபு பார்க்கலாங்க. மரபுல வந்துட்டு இளமை பெயர் ஒலி மரபு பார்க்கலாம். இது எயித்து புக்கில் இருக்க கண்டென்ட்டு. எயித்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். புலியை வந்து இளமை பெயரில் என்ன சொல்லுவாங்க? புலி பரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒலி வந்து பு புலி உருமும். சிங்கம் வந்து இளமையில் சிங்க கு குருளைன்னு சொல்லுவாங்க. சிங்கம் வந்து என்ன பண்ணுன்னா முழங்கும். யானை வந்து கன்றுன்னு சொல்லுவாங்க. யானை சவுண்டு வந்து பிளிரும். பசுவும் கன்றுன்னு தான் சொல்லுவாங்க. பசுவோட ஒலி வந்து கதறும். ஆடு வந்து பார்த்திங்கன்னா குட்டின்னு சொல்லுவாங்க இளமை பெயர். ஆடோட சவுண்ட் வந்து ஆடு கத்தும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பறவைகளின் ஒலி மரபு கொடுத்துருக்காங்க. ஆந்தை வந்து அலறும். ஓகேங்களா? குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும், கோழி கொக்கரிக்கும், கிளி பேசும், சேவல் கூவும், புறா குணுகும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புறா குணுகும், கூகை குளறும். கூ கூன்னு வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. கூகை குளறும். நெக்ஸ்ட்டு தொகை மரபு பார்க்கலாம். மக்களை வந்து தொகையாக சேர்த்துருந்தா நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மக்கள் கூட்டம், ஆ நிறை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வினை மரபு பார்க்கலாம். சோறுன்றதை உண்ணுன்னு சொல்லுவாங்க. சோறு உண், தண்ணீர் குடி, பூ கொய், முறுக்கு தின், பால் பருகு, இலை பறி, சுவர் எழுப்பு, கூடை முடை. இது டை டைன்னு வரும் நான் வச்சுக்கோங்க. கூடை முடை அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இதுவும் நை நைன்னு வரும். பானை வனை. ஓகேங்களா? பானைனா வனைன்னு வரும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. தண்ணீர் குடின்னு வரும், பால் பருகுன்னு வரும். ஓகேங்களா? இப்போ ஆன்சர் போடலாம். இதுக்கு எக்ஸசைஸ் பாருங்கள். சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கோழி வந்து நம்மளுக்கு தெரியும் கொக்கரிக்கும். பால் பார்த்தோம் இல்லையா, பருகு. பால் பருகுன்னு பாப்பான்னு வரும் நான் வச்சுக்கோங்க. பால் பருகு. சோறு நம்ம பார்த்தோம் இல்லையா, உண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. பூ கொய், ஆ நிறை. சரிங்களா? ஆடு மந்தைன்னா ஆட்டு மந்தைன்னு வரும். ஆ நிறை. நெக்ஸ்ட் இது பாருங்கள், மரபு பிழையை நீக்கி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், சேவல் கொக்கரிக்குன்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு தெரியும் சேவல் கூவும் தான் வரும். இப்போ இது தப்பு. சேவல் கூவும் சத்தம் கேட்டு கயல் கண் விழித்தால் பூ பறிக்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தான் நம்ம பார்த்தோம், பூன்னு வந்தாலே கொய்துன்னு தான் வரும். பூ பறிக்கன்னு வராது. அப்போது பூ கொய்ய அப்படின்னு வரும்.
கொய்ய நேரமாகி விட்டதை அறிந்து தோட்டத்திற்கு சென்றாள். அங்கு மரத்தில் குயில் கரைந்து கொண்டிருந்தது. இப்போ தப்பு தானே, குயில் வந்து என்ன பண்ணும்? கூன்னு வரும். குயில் கூவும் கூவி கொண்டிருந்தது அப்படின்னு வரும். பூவை பறித்ததுடன், இப்போ தான் பார்த்தோம், பூவைன்னு வந்தாலே கொய்தல் தான் வரும். பூவை கொய்ததுடன் கொய்த கொய்ததுடன் தோரணம் கட்ட மாவிலையையும், இலை பார்த்தோம் இல்லையா, இலை தான் பறின்னு வரும். இங்கே கொய்துன்னு மா கொடுத்துருக்காங்க, இங்கே பறித்து கொண்டுன்னு அப்போ போடணும். மாவிலையும் பறித்து கொண்டு வீடு திரும்பினாள். அம்மா தன் அப்போ இங்கே என்ன போடணும்னா பறித்து கொண்டுன்னு போடணும். அம்மா தந்த பாலை குடித்து விட்டு, பால்னா இவன் என்ன சொன்ன, பருகுன்னு வரும். அப்போ பாலை இங்கே வந்து பருகி விட்டுன்னு எழுதணும். ஓகேவா? சேவல் கூவும் சத்தம் கேட்டு கயல் கண் விழித்தாள். பூ கொய்ய நேரமாகி விட்டதை அறிந்து தோட்டத்திற்கு சென்றாள். அங்கு மரத்தில் குயில் கரைந்து இருக்கு, கரைந்து வரக்கூடாது, கூவின்னு வரும், கூவி கொண்டிருந்தது. பூவை பறித்ததுடன் கொடுத்து, பறித்துன்னு வரக்கூடாது, அப்போ கொய்துன்னு வரும். பூவை கொய்ததுடன் தோரணம் கட்ட மாவிலையும், மா இலை வந்தால் பறின்னு தான் போடணும். பறித்து கொண்டு வீடு திரும்பினாள். அம்மா தந்தை பாலை பருகி விட்டுன்னு தான் எழுதணும், குடித்து விட்டுன்னு போடக்கூடாது. பருகி விட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து டென்த்து ஓல்டு புக்கில் இருக்க கண்டென்ட்டுங்க. ஒளிமரபு கொடுத்துருக்காங்க. ஆடு கத்தும், ஓகேங்களா, ஆந்தை அலறும், எருது எக்காளமிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், கிளி பேசும், குரங்கு அலப்பும், குயில் கூவும், சிங்கம் முழங்கும், குகை கூகை குழறும், நரி ஊளையிடும், கோழி கொக்கரிக்கும், புலி உருமும், சேவல் கூவும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூனை சீறும், புறா குணுகும், யானை பிளிரும், மயில் அகவும், எலி கீச்சிடும், வண்டு முரளும். நெக்ஸ்ட்டு வினை மரபு கொடுத்துருக்காங்க. அம்பு எய்தார், அம்பு எய்தார்னு தான் சொல்லுவாங்க. சோறு உண்டான், ஆடை நெய்தார், தண்ணீர் குடித்தான், உமி கருக்கினாள், பால் பருகினாள், ஓவியம் புனைந்தான், பூ பறித்தாள். இங்கே வந்து பூ பறித்தாள் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பூ பறித்தாள் கொடுத்துருக்காங்க. ஆனால் எயித்து புக்கில் பார்த்தீங்கன்னா பூ கொய்தாள் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. இலை தான் பறித்தாள்னு வந்தது. ஆன்சரை பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கூடை முடைந்தார், மரம் வெட்டினான், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுவர் எழுப்பினான், மாத்திரை விழுங்கினான், செயல் இயற்றினான், முறுக்கு தின்றான். இது டென்த்து புக்கில் இருக்கிறதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காய்களின் இளநிலை கொடுத்துருக்காங்க. இது டுவெல்த்து புக்கில் இருக்கிறது, ஓல்டு டுவெல்த்து புக்கு. பலா பிஞ்சு வந்து நம்ம பலா மூசுன்னு சொல்லுவோம் இளநிலையில். வாழை பிஞ்சை வந்து வாழை கச்சல்னு தான் சொல்லுவாங்க. முருங்கை பிஞ்சு வந்து முருங்கை சரடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பிஞ்சை வந்து அவரை பொட்டுன்னு சொல்லுவாங்க. அவரை பிஞ்சு அவரை பொட்டு. மாம்பிஞ்சை வந்து மாவடு. இளம் தேங்காய் வழுக்கைன்னு சொல்லுவாங்க. முற்றிய தேங்காய் நெற்றுன்னு சொல்லுவாங்க. இது வந்து காய்கறிகளினுடைய இளம் இளம் வயது.
உனக்கு
சிற்சில வட்டார மரபுகளை அறிந்து கொள்கன்னு இருக்குது.
ஆ அதான் கவுர்மெண்ட் இந்த வழியா போச்சுன்னா க்ளீனாக கொண்டு போய் நேராக கொண்டு போய் நிறுத்தி இங்கே ரீச் ஆ அவ்வளோதான்.
இதுவும் டுவெல்த்து புக்கில், ஓல்டு டுவெல்த்து புக்கில் இருக்குங்க. தீ மிதியல் திருவிழாவில் தீக்குழியை பூக்குழி என்றும் பூக்குழி என்றும் தீ மிதியலை பூ இங்க பாருங்க, தீ மிதியலை பூமிதியல்னு சொல்லுவாங்க.
ஏன் புரியல உங்களுக்கு? அவன் வந்து அந்த பானுக்காக ஓடினான்னா இதை வந்து நீங்கள் அட்டாக் அட்டாக் திருப்பி கெட்டா பண்ணணும்.
சரிங்களா? தீக்குழியை பூக்குழி என்றும் தீமிதியலை பூமிதியல் என்றும் சொல்லுதல் மரபு.
அந்த பக்கம் அட்டாக் ஆகுதுன்னா நாலு பான் இல்லை, ரெண்டு பான் தான்.
நீர்வளம் மிகுந்த பாங் பாங்கரில் முப்பூ விளையும் வெள்ளாமையை பூ என்பது மரபு.
ஒரு ரூம் ரெண்டு ரூம் முடியாது. முன்னாடி நீங்கள் முன்னாடி மேலே போயிருந்தீங்கன்னா பான் புஷ் பண்ணிக்கிட்டே போவோம்.
வெள்ளாமையை வந்துட்டு பூன்னு சொல்லுவாங்க.
அவன் காசை புரியுதா உங்களுக்கு?
மிளகு நீரையை சாற்றமுது இல்லைன்னா சாத்தமுது என்பது வைணவர் மரபு.
என்ன இது?
மிளகு நீரை வந்து சாற்றமுது இல்லைன்னா சாத்தமுதுன்னு சொல்லுவாங்க.
பான் பின்னாடி அடிக்கிறாங்க. சரியா? நீங்க எத்தனை வச்சேன்னா ரெண்டு பானை ஒரு பானை போயிருமா?
நெக்ஸ்ட்டு திருமணம் முதலிய மங்கள நிகழ்ச்சிக்கு கீற்று வேய்வதனை கொட்டகை என்பது செற்ற செட்டிநாடு மரபு.
இந்த பானை அட்டாக் பண்ணுவோம். பின்னாடி கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் அட்டாக் பண்ணுவோம்.
கீற்று வேய்வதை வந்து கொட்டகைன்னு சொல்லுவாங்க.
ஒரே லைன்ல இருக்குமா? ஒரே லைன்ல இருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் ஒரு பானை தான்.
ஆசிரியரை ஐயர் என்று அழைப்பது வேலூர் ஆம்பூர் வட்டாரத்து மரபு.
இல்ல, நடுவுல ஒரு பானை இந்த பானை அடிச்சேன்னா ரெண்டு லைன் வந்துடும்.
அமிழ்தத்தை உப்புச்சாறு என்பது ஸ்ரீரங்கம் கோயில் மரபு.
அது கரெக்ட். Two three plus two.